ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இலங்கையின் முன்னாள் அமைச்சர் எஸ் எம் சந்திரசேன கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இருபத்தி ஐந்து மில்லியன் ரூபாய் மோசடியில் இவர் சிக்கியிருக்கின்றார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் நெருங்கிய சகாக்களில் ஒருவராகவும் இருந்திருக்கிறார். பல அமைச்சு பதவிகளிலேயும் அங்கம் வகித்திருக்கின்றார். அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னா, இலங்கையில பல்வேறு குற்ற செயல்களை செய்துவிட்டு இந்தியாவிற்கு தப்பியோடியவர்கள் தற்போது மீண்டும் இலங்கை வந்த நிலையில கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம், எமது அண்டை நாடான இந்தியாவின் தமிழகத்தில் இடம்பெற்ற மிகவும் ஒரு சோகமான சம்பவம். இருபத்தி எட்டு வயதான இளைஞன் கொடூர சித்திரவதையால கொல்லப்பட்டிருக்கின்றான். அந்த இளைஞனின் பிரேத பரிசோதனை அறிக்கை வெளியாகி அது இன்னும் பல அதிர்வலைகளை தமிழக மக்களிடையே ஏற்படுத்தி இருக்கின்றது. இவையெல்லாம் குறித்து இன்றைய காணொலியில உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். இதுவரை என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம காணொலி பார்த்து கொண்டிருப்பீங்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி கொள்ளுங்கள். வணக்கம், நான் திவாரகா. முன்னாள் அமைச்சர் எஸ் எம் சந்திரசேன இன்றைய தினம் லஞ்சம் மற்றும் ஊழல் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இன்றைய தினம் அவர் லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவிற்கு வாக்குமூலம் ஒன்றை வழங்குவதற்கு போயிருக்கிறாராம். அப்படி வாக்குமூலம் கொடுக்க போன போதுதான் அவர் லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவால அங்க அலுவலகத்தில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவர் என்ன காரணத்திற்காக கைது செய்யப்பட்டவர் என்றால், இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலின் போது இருபத்தி ஐந்து மில்லியன் ரூபாய் பெறுமதியான சோள விதைகளை தனக்குரியவர்களுக்கு, அதாவது அவருடைய சகாக்களுக்கு வழங்கிய குற்றச்சாட்டின் அடிப்படையில தான் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஒரு லட்சம் இரண்டு லட்சம் இல்லை, இருபத்தி ஐந்து மில்லியன் ரூபாய் பெறுமதியான சோள விதைகளை தன்னுடைய சகாக்களுக்கு வழங்கியிருக்கிறார். இவர் யார் என்று பார்த்தால், இவர் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் நெருங்கிய சகாக்களில் ஒருவராக இருந்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் பல அமைச்சு பதவிகளிலேயும் மஹிந்த ராஜபக்ஷவின் காலத்தில அங்கம் வகித்திருக்கின்றார். மொட்டு கட்சி என்று சொல்லப்படுகின்ற பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய மட்ட உறுப்பினராகவும் அங்கம் வகித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அனுராதபுரம் மாவட்ட தலைவராகவும் இவர் இருந்திருக்கின்றார். இப்படி மொட்டு கட்சியோட பின்னி பிணைந்த ஒரு நபராக இந்த எஸ் எம் சந்திரசேன இருக்கிறார். அது மட்டுமல்லாமல் இவர் மொட்டு கட்சியோடு இணைந்து கடந்த தேர்தலில போட்டியிட்டு தோல்வியடைந்த பிற்பாடு மொட்டு கட்சியிலிருந்து விலகி தற்போது பொதுஜன பெரமுன கட்சியிலிருந்து விலகி நாடாளுமன்ற உறுப்பினரான லலித் ஜெயவீர தலைமையிலான சர்வஜன அதிகார கட்சியில இணைந்திருக்கிறார். இந்நிலையில தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். தொடர்ச்சியாக பல்வேறு குற்றச் செயல்களிலையும் மோசடிகளிலையும் ஈடுபட்டவர்கள் இலங்கையில கைது செய்யப்பட்டு கொண்டு வருகின்ற நிலையில தற்போது எஸ் எம் சந்திரசேனவின் கைது இன்னும் பல அதிர்வலைகளை அவருடைய சகாக்களுக்கும் ஏற்படுத்தி இருக்கும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னா, கடந்த ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் திகதி இலங்கையில மன்னார்ல இருந்து கடல் வழியாக இந்தியாவிற்கு மூன்று பேர் தப்பிச் சென்றவங்க. அப்படி தப்பி சென்றவங்க தற்போது இலங்கையில மீண்டும் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இவங்க இலங்கையில இருந்த காலத்தில பல்வேறு குற்றச் செயல்கள்ல இலங்கையில ஈடுபட்டு அந்த குற்றச் செயல்கள்ல பிணையில வெளிவந்தவங்கள் என்று சொல்லப்படுகிறது. அப்படி பிணையில வெளிவந்தவங்க என்ன செய்திருக்கிறாங்க, கடந்த ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி மன்னார்ல இருந்து இந்தியாவிற்கு கடல் வழியாக தப்பியோடி இருக்கிறாங்க. அப்படி போனவங்க இந்தியாவின் பாதுகாப்பு படைப்பிரிவினரால கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. கைது செய்யப்பட்டு அவங்க கொண்டு போய் இவங்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி இருக்கிறாங்களாம். நீதிமன்றத்தில் அவங்களை ஆஜர்படுத்தின போது நீதவான் என்ன சொல்லியிருக்கிறார்கள், அவங்களை இலங்கைக்கே மீண்டும் நாடு கடத்த சொல்லி இருக்கிறாங்க. அப்படி நாடு கடத்தப்பட்ட அந்த மூன்று பேரும் நேற்றைய தினம், அதாவது மூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாலை ஐந்து இருபது மணியளவில கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு வந்தடைந்திருக்கிறாங்க. விமான நிலையத்துக்கு வந்தடைந்த உடனேயே அந்த வந்தடைந்த மூன்று பேரையும் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் இருக்கின்ற குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் கைது செய்திருக்கிறாங்க. இந்த கைது செய்யப்பட்ட மூன்று பேரில இரண்டு பேர் நீர்கொழும்பு கொச்சிக்கடை பிரதேசத்தை சேர்ந்தவர்கள் என்றும், அதிலே ஒருவர் முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பை சேர்ந்தவராம். அதுல வந்து நீர்கொழும்பு கொச்சிக்கடை பிரதேசத்தை சேர்ந்தவர்கள் புத்தளம் புலனாய்வு பிரிவு அதிகாரிகளிடம் விசாரணைக்காக ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றார். மற்ற முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பை சேர்ந்தவரை கொழும்பு நீதவான் நீதிமன்றம் அவருக்கு உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. போலீஸ் போதைப் பொருள் தடுப்பு காவலில் அவரை வைத்து விசாரணை மேற்கொள்ள சொல்லி. இலங்கையில குற்றம் செய்துவிட்டு இந்தியாவிற்கு போய் அங்க அகதி அந்தஸ்து கோரியோ அல்லது அங்கதைய தடுப்பு முகாமில நாங்கள் மறைந்திருந்து வாழலாம் என்று சொல்லியோ கனவு காணக்கூடாது. ஏனென்றால் இப்ப இலங்கையில தவறு செய்துவிட்டு எந்த நாட்டுக்கு தப்பிச் சென்றாலும் அவர்கள் மீண்டும் இலங்கைக்கு நாடு கடத்தப்படுகிறார்கள், இலங்கையில மீண்டும் தண்டனைக்கு உட்படுத்தப்படுகிறார்கள். ஆகையால தவறு செய்தால் இனி எங்கிருந்தாலும் தண்டனைக்கு உட்படுத்தப்படுவார்கள். அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னா மிகவும் ஒரு சோகமான சம்பவம், வேதனை அளிக்கின்ற ஒரு விடயமும். இந்தியாவில இருபத்தி எட்டு வயது இளைஞனின் உயிர் பறிக்கப்பட்டமை பல்வேறு தமிழ் மக்களிடையேயும் பல வகையான கேள்விகளையும் அச்சத்தையும் ஏற்படுத்தி இருந்தது. குறிப்பாக தமிழக மக்களிடையே மாபெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருந்தது என்று சொல்லலாம். கோயில் காவலாளியான இருபத்தி எட்டு வயதான அஜித்குமார் என்ற இளைஞனின் உயிர் போலீசாரின் கொடூர தாக்குதலில பறிக்கப்பட்டது. மோசமாக தாக்கி இருக்கிறார்கள் அந்த இளைஞனை. வாய்க்குள்ள மிளகாய் தூளை போட்டிருக்கிறார்கள், சப்பாத்து கால்களால் உலக்கி இருக்கிறார்கள், பைப் கம்பிகளால மிருகத்தனமாக தாக்கி இருக்கிறார்கள், தண்ணீர் கூட கொடுக்காமல் கொடூரமாக தாக்கி அந்த இளைஞனின் உயிர் பறி போயிருக்கின்றது. உயிர் எவ்வளவு விலை மதிப்பற்றது என்ன, ஒரு உயிரை நாங்கள் பறி கொடுப்பது என்பது சாதாரண விடயம். ஆனால் அந்த உயிர் பூமிக்கு வந்து வளர்ந்து படிப்படியாக ஒவ்வொரு நிலைகளை கடந்து வருவது என்பது மிகவும் ஒரு போராட்டத்திற்குரிய விடயம். அப்படி இருக்கையில் அந்த இருபத்தி எட்டு வயது இளைஞனின் உயிர் சர்வசாதாரணமாக பறிக்கப்பட்டிருக்கிறது. உயிரிழந்த அந்த இளைஞனின் உடற்கூற்று பரிசோதனையில இன்னும் பல அதிர்ச்சியான விடயங்கள் வெளியாகி இருக்கிறது. அந்த விடயங்களால தமிழக மக்கள் இன்னும் அதிர்ந்து போயிருக்கிறார்கள். அது இன்னும் மாபெரும் அதிர்வலையை தமிழகத்தில் ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த இளைஞன் உடலில ஐம்பதுக்கும் மேற்பட்ட காயங்கள் உருவாகி இருக்கிறது. வெளிப்புற காயங்கள், உட்புற காயங்கள் என்று சொல்லி அந்த காயங்கள் பலவிதமான காயங்கள் அந்த இளைஞனின் உடலில் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதுல பாத்தீங்கன்னு சொன்னா ஐம்பது வெளிப்புற காயங்கள் இருந்திருக்கு. இதுல வந்து பனிரெண்டு சிராய்ப்பு காயங்கள், மிகுதி இரத்தக்கட்டு காயங்களாக இருக்குதாம். அது மட்டும் இல்லாமல் ரத்தம் கன்றிய நிலையில காயங்கள் ஒவ்வொன்றும் இருந்தாலும் அந்த காயத்தின் உள்ளேயும் பல காயங்கள் இருக்கு. அதாவது இப்ப கையில ஒரு காயம் வந்தா அந்த காயத்துக்குள்ள இன்னும் ஒரு காயமும் அந்த இளைஞனுக்கு ஏற்பட்டிருக்குதாம். அது மட்டும் இல்லாமல் வயிற்றின் நடுவே கம்பை வைத்து குத்திய காயத்துடன் வயிற்றின் நடுவில கம்பை வைத்து குத்தி இருக்கிறாங்களாம். மண்டையோட்டில அடியும் மூளையில இரத்த கசிவும் ஏற்பட்டிருக்குதாம். அதுவும் இல்லாமல் சிகரெட்டால சுட்டிருக்கிறார்களாம். சப்பாத்து கால்களால அந்த இளைஞனை மிதித்து கொடூரமாக சித்திரவதை செய்திருக்கிறாங்களாம். ஒரே இடத்துல தொடர்ச்சியாக அடித்ததால இரத்த காயம் பல வகையாக அந்த இளைஞன் உடல்ல காணப்படுகிறான். தொடர்ச்சியாக போட்டு மிருகத்தனமாக தாக்கி இருக்கிறார்கள். தரையில இழுத்து கொண்டு சென்றதால பல சிராய்ப்பு காயங்கள் கூட உடலில காணப்படுதாம். போலீசார் அந்த இளைஞனை அடிக்கும் போது தான் எப்படியாவது தப்பிக் கொள்ளணும், என்னை காத்து கொள்ளணும் என்று சொல்லி அந்த இளைஞன் தற்காப்புக்காக போராடினதிலையும் பல காயங்கள் இருக்குதாம். தொடர்ச்சியாக வந்து கும்பலாக சித்திரவதை செய்ததால இப்படியான காயங்கள் ஏற்பட்டிருக்குது என்று சுட்டி காட்டப்பட்டிருக்கின்றது. அந்த இளைஞன் கொடூரமாக தாக்கப்படுவது காணொலியாக வெளியாகி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அந்த இளைஞன் தாக்கப்படுவதை நேரில பார்த்தவர்களும் சில விடயங்களை சொல்லியிருக்கிறார்கள். மிருகத்தனமாக கொடூரமாக தாக்கி இருக்கிறார்கள். தண்ணி கேட்கும் போது கூட தண்ணியை கொடுக்காம வாய்க்குள்ள மிளகாய் தூளை கொட்டி இருக்கிறார்களாம். மிளகாய் தூளோட கலந்து தண்ணியை கொடுத்திருக்கிறார்களாம் அந்த இளைஞனுக்கு. அது மட்டுமில்லாமல் போதைப் பொருளை கொடுத்து அந்த இளைஞனை கொடூரமாக தாக்கி இருக்கிறார்களாம். அந்த இளைஞனிட்ட கிட்ட போய் சகோதரர் ஒருவர் என்ன நடந்தது என்று கேட்கும் போது கூட அந்த இளைஞனால எந்த பதிலுமே சொல்ல முடியலையாம். தன்னால அடி தாங்க முடியலை என்று சொல்லி தனம் மட்டும் சொல்லி இருக்கிறாராம். அவ்வளவுக்கு கொடூரமாக மிருகத்தனமாக தாக்கி இருக்கிறார்கள். ஒருவேளை போதைப் பொருளை கொடுத்தால் அடிக்கிறது தெரியாது அப்படி என்று கூட அந்த இளைஞனுக்கு போதைப் பொருளை கொடுத்து தாக்கி இருக்கலாம் என்று சொல்லி அந்த இளைஞனின் சகோதரர் ஒருவர் தற்போது ஊடகங்களுக்கு வாக்குமூலம் வழங்கியிருக்கிறார். ஒரு மிருகத்தனமாக கொடூரமாக தாக்கி இருக்கிறார்கள். ஈவு இரக்கமற்ற மனிதர்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். தற்போது அந்த அந்த இளைஞன் மீது தாக்குதல் நடத்திய நபர்கள் தொடர்ச்சியாக விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருகிறார்கள். பன்னிரண்டு மணி நேரமாக அவர்களிடம் விசாரணை மேற்கொள்ளப்பட்டது என்று சொல்லப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஒரு இளைஞனின் உயிர் பறிபோயிருக்கின்றது. உயிர் போகிறது என்பது அவ்வளவு சர்வ சாதாரணமான விடயமல்ல. அந்த இளைஞனின் தாய்க்கும் சகோதரர்களுக்கும் தான் தெரியும். என்ன அந்த இளைஞன் குடும்பம் அந்த இளைஞனை நம்பியிருந்தால் அந்த இளைஞன் மரணம் அந்த குடும்பத்திற்கு எப்படியான பாதிப்பை ஏற்படுத்த போகுது. இப்படியெல்லாம் பல பிரச்சனைகள் இருக்கையில கண்மூடித்தனமாக தாக்கி ஒரு இளைஞன் உயிரை பறித்திருக்கிறார்கள் காவலர்கள். இது குறித்து சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லி பல்வேறு வகையான கருத்துக்கள் பேசப்பட்டு கொண்டு வருகிறது. அது மட்டுமில்லாமல் மக்களும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய வண்ணம் இருக்கின்றார்கள். அந்த இளைஞனின் மரணத்திற்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று சொல்லி நானும் பிரார்த்திக்கிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களுடைய கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.